நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல மத்திய மற்றும் மாநில அரசால் செயல்படுத்தக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள், உதவித்தொகைகள் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசின் சார்பில் இலவச வீட்டு மனை வழங்கும் ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்களும் தமிழ்நாடு அரசினுடைய இந்த இலவச வீட்டு மனை திட்டத்தில் பயனடைய விரும்புறீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் செயல்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாத ஏழைகளுக்கு வந்துட்டு கலைஞர் கனவு திட்டம் அப்படின்ற பெயரில் 2.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடுகள் கட்டித்தரக்கூடிய ஒரு திட்டமும் இருக்குது. அதாவது ஏற்கனவே உங்களுக்கு சொந்தமாக நிலம் வைத்திருந்து அதில் வீடு கட்டுவதற்கான உதவியை வந்துட்டு அரசாங்கத்தின் சார்பில் செய்கிறாங்க. அதுக்கு நீங்கள் முறையாக விண்ணப்பிச்சீங்க அப்படின்னா இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் உங்களுக்கு வீடு வந்து அலாட் பண்ணுவாங்க. அண்ட் நாம பார்க்கக்கூடிய இந்த திட்டமானது அதாவது வீட்டு மனையே இல்லாதவங்களுக்கு அரசின் சார்பில் அதிகபட்சமாக 3 சென்ட் வரைக்கும் இலவச வீட்டு மனை வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான். ஸோ இந்த திட்டமானது தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பொருந்தும். ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் அரசாங்கம் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அதாவது 1.5 சென்ட்ல தொடங்கி அதாவது 1.5 சென்ட்லேருந்து அதிகபட்சமாக 3 சென்ட் வரைக்கும் இந்த நிலமானது இலவசமாக வழங்கப்படும். அதாவது சம்பந்தப்பட்ட தகுதி வாய்ந்த நபரனுடைய பெயரில் அதாவது பத்திரம் மற்றும் பட்டா வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் பயன்பெற நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசினுடைய அந்த புறம்போக்கு நிலங்களில் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளுக்கு மேலே, அதாவது எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்து வரக்கூடிய இந்த ஏழை மக்களுக்கு இந்த இலவச வீட்டு மனையானது வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த திட்டமானது கடந்த 2006ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கப்பட்டு சிறப்பான வளர்ச்சியை கண்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் பயன்பெற்றிருக்காங்க. அதாவது சட்டப்படி அவர்களுக்கு அந்த இலவச வீட்டு மனைக்கான பட்டாவானது வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் சென்னை அந்த மாதிரியான பெருநகரங்களையும் சரி, அதே போல் மாநகராட்சி பகுதியில் மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாநகராட்சி பகுதியிலையும் சரி, நகராட்சி பகுதிகளையும் தகுதியான, நான் ஏற்கனவே சொன்னது போல தகுதியான அதே சமயம் வந்துட்டு அரசு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாத புறம்போக்கு நிலங்களை வசிக்கக்கூடியவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த வீட்டுமனை பிரிவு வழங்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 29,000க்கும் அதிகமானவருக்கு அந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கான பணிகளானது நடைபெற்று வர்றதாகவும் அரசின் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும் 1.25 சென்ட்லேருந்து அதிகபட்சமாக 1.5 சென்ட் வரைக்கும் இடம் வழங்குவாங்க. அதே சமயம் கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் 3 சென்ட் வரைக்கும் அதிகபட்சமாக வந்துட்டு இடமானது இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் அரசனுடைய புறம்போக்கு நிலம் அல்லது நத்தம் நிலங்கள்லேருந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு அதாவது ஆட்சேபனையற்ற அரசு குடியிருப்பில் கண்டிப்பாக குடியிருக்கிறவருக்கும், அதே போல் நீர்நிலைகள் அல்லது கோயில் நிலங்கள் அல்லது கால்வாய் பகுதியில் குடியிருக்கிறவங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயம் அவர் தகுதி வாய்ந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா வேறு ஏதாவது மாற்று இடங்களில் வந்துட்டு குடியிருப்புகள் அமைத்து அங்கே வந்துட்டு பட்டாவோ அல்லது குடியிருப்புகளோ வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலமாக, நில அளவியர்கள் மூலமாக, வட்டாட்சியர்கள் மூலமாக இந்த பணிகள் நடைபெறும். ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த அதாவது இலவச வீட்டுமனை வழங்கும் திட்டத்திற்கு தகுதியானவராக நீங்கள் இருக்கிறீங்க, அதாவது குறைந்தபட்சம் எந்த விதமான ஆட்சேபனையுமற்ற அந்த ஒரு புறம்போக்கு நிலத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து வசிச்சு வர்றீங்கன்னா சம்மந்தப்பட்ட தாலுகா அலுவலகங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த இதுக்கு இந்த அதாவது இலவச வீட்டுமனை வழங்கக்கூடிய திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தகுதியான நபராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அரசின் சார்பில் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது உங்களுக்கு வழங்கப்படும் அப்புறமா அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ உண்மையிலே தமிழக அரசு இந்த திட்டமானது வரவேற்கப்படக்கூடிய திட்டம்னே சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்மளோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.